எனக்கு அன்பான தேவ பிள்ளை, இன்றைக்கு நாம் பார்க்க போகிறதான இந்த காலை செய்தியிலே நம்முடைய ஆண்டவர் தாவீதின் குமாரனாகிய இயேசு நமக்கு சுகம் அளிக்கிறவர், சுகத்தை கொடுக்கிற தேவன் என்பதை நாம் பார்க்கிறோம். மார்க் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 46-52 வரைக்கும் வாசிக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, தேவ பிள்ளையே, பின்பு அவர் எரிகோவுக்கு வந்தார்கள். அவரும் அவருடைய சீஷர்களும் திரளான ஜனங்களும் எரிகோவை விட்டு புறப்படுகிற போது திமேயுவின் மகனாகிய பர்த்திமேயு என்கிற ஒரு குருடன் வழி அருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தான். தேவனுடைய பிள்ளை, இந்த சம்பவத்தை ஒருவேளை வேதம் வாசிக்கிறவர்களுக்கு அது புரிந்திருக்கும். தேவனை அறியாதவர்களுக்கும் இந்த நடந்த சம்பவத்தின் மூலமாய் தேவன் தம்முடைய வாழ்க்கையிலே குணமளிக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலை இருந்தாலும், எப்படிப்பட்ட வியாதிகள் இருந்தாலும் தேவன் நம்மை சுகமாக்க அவரையால் முடியும் என்பதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இந்த பர்த்திமேயு என்ற வார்த்தைக்கு அர்த்தம் ஆனரபிள் மேன், அதாவது மதிப்புக்குரியவன், உயர்ந்தவன் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் இவனுடைய வாழ்க்கை இவன் பெயருக்கு தகுந்த விதமாக இவனுடைய வாழ்க்கை அமையவில்லை. சிந்தித்து பாருங்கள், இன்றைக்கு இவனுடைய வாழ்க்கையிலே அப்படிப்பட்ட ஒரு மகிமையான ஒரு சம்பவத்தை அவன் அனுபவிக்காமல் பல வருஷங்கள் வாழ்ந்தான். வேதத்தை வாசிக்கும் பொழுது நாம் அறிந்து கொள்ளுவோம், நம்முடைய பெயருக்கு தக்க விதமான சில வாழ்க்கை நமக்குள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அதை மாற்றி கொடுக்கிறவர் கர்த்தர். ஆகவே இவனுடைய பெயருக்கு தகுந்த விதமாக இல்லாத மாத்திரமல்ல, இவனை யாருமே மதிக்கவில்லை. காரணம் என்ன? இவன் ஒரு குருடன். இரண்டாவது, இவனுடைய வாழ்க்கையில் எந்த நன்மையும் இல்லை. ஆகவே இவனை யாருமே அவன் மதிக்காத ஒரு சூழ்நிலை. இவனுடைய ஊரை குறித்து சிந்தித்தோமானால் இவன் எரிகோவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். சபிக்கப்பட்ட பட்டணம், திருடர்களின் பட்டணம், வேசிகளின் பட்டணம், இப்படி அநேக காரியங்கள் அந்த எரிகோவை குறித்து சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட பட்டணத்தில் தான் இவன் இயேசுவை நோக்கி கூப்பிடுகிறான். நாம் வாழுகிற உலகம் எப்படிப்பட்டது என்றல்ல, நம்மை தேடுகிற தேவன் யார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய பிள்ளையே, அவனுக்கு இரண்டு காரியம். ஒன்று, அவன் பார்வையற்றவன், ஆனால் கேட்கும் திறன் உள்ளவன். ஜனங்கள் அங்குமிங்கும் ஓடிக்கொண்டிருந்த பொழுது அவன் கேட்கிறான், ஐயா, இங்கே என்ன நடக்கிறது? யார் வருகிறார்கள்? ஏன் இந்த ஆரவாரம்? எதற்கு என்று சொல்லி அவன் கேட்டான். ஆனால் அநேகர் அவனை அடித்து அவனை குறித்து கேவலமாய் பேசி அவனை தடுத்தார்கள். ஆனால் இயேசு வருகிறார் என்ற கேள்விப்பட்ட ஒரு செய்தி அவனுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது. இன்றைக்கு நான் இயேசுவை சந்திக்காவிட்டால் இனி என்றைக்குமே வாழ்நாள் முழுவதும் குருடன் என்று நினைத்தான்.
இந்த இயேசுவை மட்டும் இன்றைக்கு நான் சந்தித்து அவரிடத்தில் நான் போகாவிட்டால் என் வாழ்நாள் முழுவதும் ஒரு இருண்ட வாழ்க்கை என்று சொல்லி அறிந்து, யாருடைய தடையும் அவன் பார்க்காமல், யார் என்ன சொன்னாலும் சரி அதை கேட்காமல் அவன் கூப்பிட்டான், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, உன் வாழ்க்கையிலே சுகமில்லாமல் அலைந்து கொண்டிருக்கிறாயா? பலவிதமான ஆஸ்பத்திரிகள் போய் பலவிதமான வியாதியஸ்தர்களோடு இருப்பதைப் போல நீயும் வாழ்ந்து கொண்டிருப்பாயனால் இந்த பர்த்திமேயை போல கூப்பிடுவோம், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். இந்த காலையிலே நீ கர்த்தரை கூப்பிட்டால் இயேசு உடனே வருகிறார். அவன் அங்கு நின்றார், அவனை கூப்பிட்டார், அவனை அழைத்து கொண்டு வா என்று சொன்னார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இன்றைக்கு நம்மில் இப்படித்தான் அநேகர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மெய் தெய்வமாக இயேசுவை அறிந்து கொள்ள கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற தாளந்துகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, என்னுடைய வாழ்க்கையிலே காணப்பட்ட காரியம் என்ன? இவன் கண்கள் பிசாசினால் மூடப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே தெய்வத்தை அறிந்து கொள்ள முடியாதபடி, அவர்தான் நமக்கு சுகத்தை கொடுக்கிற தேவன் என்பதை அறிந்து கொள்ள முடியாதபடி அநேக விதத்திலே மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த காலையிலே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தெய்வ பிள்ளையே, இந்த இயேசுவை நோக்கி கூப்பிடு, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். ஏனென்றால் இந்த இயேசு போய்விட்டால் அவன் வாழ்நாள் முழுவதும் குருடன். அவன் வாழ்நாள் முழுவதும் அவனுடைய எதிர்காலம் இல்லை. அவனுக்கு எதிர்காலம் இல்லாத ஒரு சூழ்நிலை வாழக்கூடிய நிலைமை தேவ பிள்ளையே. ஆகவே அவன் தீர்மானித்து விட்டான், யார் என்ன சொன்னாலும் சரி, நான் இயேசுவை நோக்கி கூப்பிடுவேன். இன்றைக்கு இந்த காலை வேளை நீ இயேசுவை நோக்கி கூப்பிடுவாயினால் உன் வியாதிகள், உன் பலவீனங்கள், உன் சோர்வுகள், உன் போராட்டங்கள், உன் கலக்கங்கள் எல்லாவற்றுக்கும் பதில் கொடுக்கிறவர் கர்த்தர். இயேசு நின்றார், அவன் சத்தத்தை கேட்டார், அவனை அழைத்து கொண்டு வா என்றார். இன்றைக்கு இந்த காலையில் இந்த தெய்வத்தை நீ அறிந்திருக்கிறாயா? இந்த காலையில சொல்ல முடியுமா, கர்த்தாவை நான் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், எனக்கு இரங்கும். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து கேட்ட கேள்வி என்ன? உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? சகோதரனே சகோதரி, இன்றைக்கு அதிகாலையில் ஒரு கேள்வியோடு இயேசு நிற்கிறார். மகளே, உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? எதற்காக என் பெயரை நோக்கி கூப்பிடுகிறாய்? அவர் சொன்னால், ஐயா, என் கண்களை திறந்து விடும். உன் குருட்டாட்டத்தை மாற்றவே இயேசு வந்திருக்கிறார். மதத்தை ஸ்தாபிக்கவோ மற்றதை ஸ்தாபிக்கவோ அல்ல, உன் ஆவிக்குரிய கண்களை திறந்து மெய்யான தெய்வம் யார் என்பதை வெளிப்படுத்தவே இயேசு வந்திருக்கிறார். இந்த காலை வேளை இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான தெய்வ பிள்ளையே, கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன் கண்களை விடுவித்து உன்னை ரட்சிக்க கர்த்தர் விரும்புகிறார். நாமும் சேர்ந்து கூப்பிடுவோம், கர்த்தாவே எனக்கு இரங்கும் என்று சொல்லி. அப்பொழுது உன்னை ஆசீர்வதித்து கனப்படுத்த அவர் ஆயத்தமாக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபையுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான கர்த்தாவை காலை வேளைக்காய் உமக்கு நன்றி. நீர் ஆண்டவரே எங்களோடு கூட கர்த்தாவை பேசிக் கொண்டிருக்கிற இந்த ஜீவ வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் கர்த்தாவை மகிமைப்படுத்துவீராக. இந்த நாளிலே உமது பிள்ளைகளாகிய நாங்கள் இன்னும் அதிகமாய் நெருங்கி ஜீவித்து ஆண்டவரே உம்மை மெய்யான தெய்வம் என்று அறிந்து கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்ய ஜெபிக்கிறேன். உம்முடைய ஜீவ வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் மகிமைப்படுத்தும் பாதுகாத்தலும் இயேசு கிறிஸ்துவின் மகிமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் தாமே நம் அனைவரோடும் கூட இருப்பாராக. ஆமென்.